இயேசுவின் இரத்தத்தால் நம்மை கழுவும் ஜெபம். இயேசுவே, எங்களுக்காக கல்வாரியில் நீர் சிந்திய உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கழுவும். எங்கள் வீடுகளில் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களிலும் உம்முடைய இரத்தத்தை தெளியும். எங்கள் வீடுகளை சுற்றிலும் நிலங்களின் எல்லைகளை சுற்றிலும் உம்முடைய இரத்தத்தை தெளித்து வைத்து உமது காவல் தூதர்களை எங்களுக்கு துணையாக நிறுத்தி வையும். எங்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மாய மந்திர சக்திகள், சாத்தானின் ஏவுதல்கள், வில்லிசூனிய கட்டுகள் மற்றும் ஆபத்துகள், விபத்துகள், அவமானங்கள், நோய்கள், பிற வேதனைகள், துன்பங்கள் அனைத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தும். நாங்கள் செல்லுகின்ற வழிகளெல்லாம், சென்றடைகின்ற ஒவ்வொரு இடங்களெல்லாம் உம்முடைய இரத்த துளிகளை தெளித்து வைத்து எங்களுக்கு முன்னும் பின்னும் வலமும் இடமும் உமது பிரசன்னத்தால் வழிநடத்தும். இதுவரை எங்களை பாதுகாத்து வந்த தேவன் இனிவரும் நாட்களிலும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தும்படி ஜெபிக்கின்றோம். ஆமேன்.